வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக முகமது ரியாஸ். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற முதற்கட்ட தேர்தல், அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரம். நாளை மறுநாளுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. காங்கிரஸ் கட்சி வாரிசு அரசியலை முன்னிலைப்படுத்துகிறது. பிரதமர் நரேந்திர மோடி. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஏழைகளுக்கு ஆண்டுக்கு 72,000 ரூபாய் வழங்கும் திட்டம் நிச்சயம் நிறைவேற்றப்படும். ராகுல் காந்தி. தில்லி பிளாஸ்டிக் தொழிற்சாலையில் இன்று அதிகாலை பயங்கர தீ விபத்து. தீயை அணைக்கும் பணிகள் தீவிரம். IPL cricket, ஹைதராபாத்தை வென்றது மும்பை அணி. பஞ்சாப் அணியை வீழ்த்தியது சென்னை அணி. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற மக்களவைக்கு முதற்கட்டமாக வரும் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. 20 மாநிலங்களில் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அடங்கிய 91 மக்களவை தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் தங்கள் கட்சி வேட்பாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தொகுதிகளில் நாளை மறுநாள் மாலையுடன் பிரச்சாரம் முடிவுக்கு வரும் என்பதால் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி நேற்று மணிப்பூர், திரிபுரா மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களில் பிஜேபி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். மேற்கு வங்க மாநிலத்தில் கூச்பேகர் என்ற இடத்தில் நடைபெற்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து திரிபுராவின் உதய்பூரிலும் மணிப்பூரின் இம்பால் நகரிலும் நடைபெற்ற தேர்தல் பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு பிஜேபி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார். அப்போது பேசிய அவர், ராணுவத்தை பலவீனப்படுத்தும் முயற்சியில் காங்கிரஸ் கட்சி ஈடுபடுவதாக குறை கூறினார். காங்கிரஸ் கட்சியின் வாரிசு மக்களவைத் தேர்தலில் பாதுகாப்பான தொகுதியை தேடிச் சென்று போட்டியிடுவதாக ராகுல் காந்தி குறித்து பிரதமர் குறிப்பிட்டார். மத்தியில் வலிமையான அரசு இருந்தால் மட்டுமே எல்லை தாண்டி சென்று துல்லிய தாக்குதல் நடத்தவும் விமானப்படை மூலம் தாக்குதல் நடத்தவும் முடியும் என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே பிரதமர் தமது ட்விட்டர் செய்தியில் ஒடிஷா தேர்தல் முடிவுகள் நாட்டுக்கு ஆச்சரியத்தை அளிக்கப் போகிறது என்றும் பிஜேபி சாதனை படைக்கும் என்றும் குறிப்பிட்டார். அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய நேர்மையான அரசு வேண்டுமா அல்லது ஊழல் மிக்க அரசு வேண்டுமா என்பது குறித்து மக்கள் முடிவு செய்ய வேண்டும் என்றார்.
குஜராத் மாநிலம் காந்திநகர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பிஜேபி தலைவர் அமித்ஷா நேற்று காந்தி நகரில் ஊர்வலமாக சென்று வாக்கு சேகரித்தார். ஏராளமானோர் வழிநெடுகிலும் திரண்டு நின்று அமித்ஷாவுக்கு வரவேற்பு அளித்தனர். பிஜேபியின் 39வது உதய தினத்தை முன்னிட்டு இந்த பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பேரணி தொடங்குவதற்கு முன்பு ஜனசங்கத்தின் நிறுவனர்கள் தீன் தயாள் உபாத்யாயா மற்றும் ஷியாமா பிரசாத் முகர்ஜி ஆகியோரின் உருவப்படங்களுக்கு அமித்ஷா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 72,000 ரூபாய் வழங்கப்படும் திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் நேற்று தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அவர், நாட்டில் 20% குடும்பங்கள் இதனால் பலனடையும் என்று குறிப்பிட்டார். வறுமைக்கு எதிராக துல்லிய தாக்குதல் நடத்துவதே காங்கிரசின் இலக்கு என்று அவர் கூறினார். தற்போது பிஜேபி அரசு முதலாளித்துவத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். நாட்டுப்பற்றுக்கு புதிய விளக்கத்தை மக்களுக்கு சிலர் அளித்து வருவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி கூறியிருக்கிறார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நாட்டின் பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நாட்டுப்பற்று குறித்து பேசுவது வியப்பாக உள்ளது என்று கூறினார். ஆட்சி பற்றிய கருத்துக்களுக்கு மதிப்பளிக்க தற்போதைய அரசு தயாராக இல்லை என்று கூறிய அவர், நாட்டின் ஆன்மா திட்டமிட்ட சதி மூலம் நசுக்கப்படுவது வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டும் கடமையை நிறைவேற்ற பிஜேபி தலைமையிலான அரசு தயாராக இல்லை என்று சோனியா காந்தி குற்றம் சாட்டினார். மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வாக்குறுதிகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்று கூறிய அவர், அவற்றை நிறைவேற்றுவது குறித்த கண்காணிப்பு அமைப்பு உருவாக்கப்படும் என்றார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிட உள்ள 24 வேட்பாளர்களை கொண்ட மற்றொரு பட்டியலை பிஜேபி நேற்று வெளியிட்டுள்ளது. ஹரியானா மாநிலத்திலிருந்து 8 வேட்பாளர்களும், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்திலிருந்து தலா 4 வேட்பாளர்களும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். மேலும் ஜார்க்கண்ட் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களிலிருந்து தலா 3 வேட்பாளர்களும், ஒடிஷா, மேற்கு வங்க மாநிலங்களில் போட்டியிடும் தலா 1 வேட்பாளரும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். மத்திய அமைச்சர்கள் ராவ் இந்தர்ஜித் சிங், கிஷன்பால் குர்ஜார் ஆகியோரின் பெயர்கள் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. மேலும் ஒடிஷா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் 2 வேட்பாளர்கள் பெயரையும் பிஜேபி அறிவித்துள்ளது. மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடும் 2 வேட்பாளர்களும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் மேலும் 5 வேட்பாளர்கள் கொண்ட பட்டியலை வெளியிட்டுள்ளது. பாட்னா சாஹிப் தொகுதியில் சத்ருகன் சின்ஹா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்.
தலைநகர் தில்லியில் நரேலா பகுதியில் பிளாஸ்டிக் தொழிற்சாலை ஒன்றில் இன்று அதிகாலை பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. 22க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து உடனடியாக தெரியவரவில்லை. தொழிற்சாலை பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக அந்த பகுதி முழுவதும் கரும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த மாதம் மத்திய தில்லி பகுதியில் அரசு அலுவலகங்கள் அமைந்துள்ள கட்டிடம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் CRPF வீரர் உயிரிழந்தது நினைவிருக்கலாம். விண்வெளியில் உள்ள உலக நாடுகளின் ஆராய்ச்சி நிலையங்களுக்கு பாதிப்பை தவிர்க்கும் வகையிலேயே 300 கிலோமீட்டர் தொலைவுக்கும் குறைவான சுற்றுப்பாதையில் மிஷன் சக்தி எனப்படும் ஏசாட் சோதனை நடத்ததாக இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமான DRDO கூறியுள்ளது. புதுதில்லியில் DRDO அலுவலர்களிடையே பேசிய அதன் தலைவர் ஜி சதீஷ் ரெட்டி, பரிசோதிக்கப்பட்ட ஏவுகணை 1000 கிலோமீட்டர் சுற்றுப்பாதையில் உள்ள செயற்கைக்கோள்களையும் தாக்கக்கூடிய திறன் பெற்றது என்று கூறினார். சோதனை நடந்தபோது ஏற்பட்ட துகள்கள் சில வார காலத்திலேயே அழிந்துவிடும் என்றும் அவர் கூறினார். கடந்த மாதம் 27ஆம் தேதி விண்வெளியில் செயற்கைக்கோள் ஒன்றை சுட்டு வீழ்த்தி சோதிக்கப்பட்ட ஏசாட் ஏவுகணை சோதனையால் விண்ணில் 400க்கும் அதிகமான துகள்கள் பரவியுள்ளதாகவும் இது விண்வெளி நிலையங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் நாசா கருத்து தெரிவித்திருந்தது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் சதீஷ் ரெட்டி இதனை தெரிவித்துள்ளார். சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ், ராஷ்டிரிய லோக்தள் ஆகிய கூட்டணி கட்சிகள் இணைந்து முதன்முறையாக மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தை இன்று துவங்க உள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் ஏப்ரல் 11ஆம் தேதி முதற்கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இக்கட்சிகள் இணைந்து பிரச்சாரத்தை மேற்கொள்கின்றன. சகாரன்பூர் மாவட்டம் தேவ்பந்த் நகரில் உள்ள ஜமியா தீப்தி மருத்துவக் கல்லூரி அருகே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாபெரும் பொதுக்கூட்டத்தில் PSP கட்சி தலைவர் மாயாவதி கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளார். இக்கூட்டத்தில் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், RLD கட்சி தலைவர் அஜித் சிங், துணைத் தலைவர் ஜெயந்த் சௌத்ரி ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். தேர்தல் விதிமுறை மீறல்கள் தொடர்பாக தமிழகத்தில் இதுவரை 3839 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிகாரிகள் இடமாற்றம், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மற்றும் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் தொடர்பாக பல்வேறு புகார்கள் வருவதாகவும் அவற்றை மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு அனுப்பி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். குற்றச்சாட்டுகள் குறித்து சம்பந்தப்பட்டவர்களிடம் விளக்கம் கோரி பெறப்படும் அறிக்கைகளின் அடிப்படையில் தேவையான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் எடுத்து வருவதாக கூறினார்.
பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினரும் நடிகருமான சத்ருகன் சின்ஹா நேற்று காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். அவர் காங்கிரஸ் சார்பில் பாட்னா சாஹிப் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. நேற்று வெளியான காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் பட்டியலில் அவருடைய பெயர் இடம்பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் KC Venugopal, செய்தி தொடர்பாளர் ரன்தீப் சுர்ஜேவாலா, பீகார் மாநிலத்திற்கான காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் சத்தீஷ் சிங் கோஹில் ஆகியோர் முன்னிலையில் சத்ருகன் சின்ஹா அக்கட்சியில் இணைந்தார். GST, NEET தேர்வு ஆகியவற்றை அறிமுகப்படுத்தியது முந்தைய காங்கிரஸ் கூட்டணி அரசுதான் என்றும் அதனை மத்திய பிஜேபி அரசு நடைமுறைப்படுத்தியதும் தற்போது காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் பிஜேபி மாநில தலைவரும் தூத்துக்குடி தொகுதி வேட்பாளருமான தமிழிசை சவுந்தரராஜன் கூறியிருக்கிறார். தூத்துக்குடியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட போது எமது செய்தியாளருக்கு அவர் அளித்த பேட்டியில் ஏற்கனவே 2006ஆம் ஆண்டு ராதாபுரம் தொகுதியில் போட்டியிட்டதாகவும் கட்சி பணிகள் காரணமாகவே சென்னையில் தங்கியிருப்பதாகவும் தெரிவித்தார். தாம் வெற்றி பெற்றால் தூத்துக்குடி தொகுதியை பிரம்மாண்டமாக மாற்றுவேன் என்று தெரிவித்த அவர் கடந்த தேர்தலில் பிஜேபி அளித்த பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்று கூறினார். தற்போது நீட் தேர்வுக்கு விலக்கு அளிப்போம் என்று கூறும் காங்கிரஸ் கட்சிதான் அந்த தேர்வை கொண்டுவர காரணமாக இருந்தது என்று குற்றம் சாட்டிய அவர் இந்த விஷயத்தில் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார். வஉசி பிறந்த மண்ணான தூத்துக்குடியை ஒரு எதிர்மறை மாவட்டமாக சித்தரிக்கும் முயற்சியை முறியடிக்கும் வகையிலேயே தாம் அந்த தொகுதியில் போட்டியிடுவதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். மத்தியில் ஆளும் பிஜேபி அரசு சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வன்முறையை நிகழ்த்தி வருவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் பிருந்தா காரத் கூறியிருக்கிறார். பொள்ளாச்சியில் திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் கடந்த 5 ஆண்டு கால பிஜேபி ஆட்சியில் பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாகி உள்ளனர், ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் வேலையில்லா சூழ்நிலை ஏற்பட்டதாக குறை கூறிய அவர் கருப்பு பணம் ஏதும் ஒழிக்கப்படவில்லை என்று கூறினார். தமிழகம் புதுச்சேரியில் 40 தொகுதிகளிலும் 18 சட்டப்பேரவை இடைத்தேர்தலிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் துணை நிற்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சியின் போதுதான் தமிழகத்திற்கு பல்வேறு சாதனை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாக திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் கூறியிருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் கடந்த 5 ஆண்டு கால பிஜேபி ஆட்சியில் தமிழகத்திற்கு எந்த ஒரு திட்டமும் கொண்டுவரப்படவில்லை என்று கூறினார். மத்திய அரசில் திமுக அங்கம் வகித்த போதுதான் மாநிலத்திற்கான பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாக மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். மத்திய அரசு பணிகளில் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு 27% ஒதுக்கீடு, காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது, தமிழ் மொழிக்கு செம்மொழி அங்கீகாரம், சேலம் ரயில்வே கோட்டம், சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் போன்ற ஏராளமான திட்டங்கள் திமுக அங்கம் வகித்த மத்திய அரசால் நிறைவேற்றப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார்.
மேலும் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது விவசாய கடன் ரத்து போன்ற விவசாயிகளுக்கான திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டன என்று கூறினார். தற்போது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை அனைத்து மாநிலங்களைச் சேர்ந்த தலைவர்களும் வரவேற்றிருப்பதாகவும் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் திமுக அரசுதான் 616 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்தியதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியிருக்கிறார். பரமக்குடியில் நேற்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தற்போதைய அஇஅதிமுக அரசு அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை பராமரிக்காமல் விட்டதால் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கிடைத்து வந்த குடிநீர் தற்போது குறைந்து விட்டதாக குறிப்பிட்டார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்பட்டு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு போதிய அளவு குடிநீர் கிடைக்க வழிவகை செய்யப்படும் என்று கூறினார். மாநில அரசின் செயல்பாடுகளால் தமிழகத்தில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துவிட்டதாகவும் வைகோ குறை கூறினார். முக்கிய செய்திகள் சுருக்கமாக.
சாரதா நிதி நிறுவன மோசடி வழக்கில் கொல்கத்தா நகர முன்னாள் காவல்துறை ஆணையர் ராஜீவ்குமாரை காவலில் எடுத்து விசாரணை நடத்த அனுமதி வேண்டி உச்சநீதிமன்றத்தில் மத்திய புலனாய்வு அமைப்பு மனு தாக்கல் செய்ய முடிவு செய்துள்ளது. முன்னதாக வழக்கில் முக்கிய ஆதாரங்கள் சிலவற்றை ராஜீவ்குமார் அழித்துவிட்டதாகவும் சில முக்கிய ஆவணங்களை தங்களிடம் அவர் ஒப்படைக்கவில்லை என்றும் சிபிஐ குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக அவரிடம் ஏற்கனவே விசாரணை நடத்தியுள்ள சிபிஐ தற்போது அவரை காவலில் எடுத்து விசாரிக்க உச்சநீதிமன்றத்திடம் அனுமதி கோரவுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் தெற்கு பகுதியில் சோஃபியான் மாவட்டத்தில் நேற்று பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நடைபெற்ற மோதலில் 2 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்ட தீவிரவாதிகளில் ஒருவர் நன்னர் கண்டேர்பால் மாவட்டத்தைச் சேர்ந்த ரஷீத் ஷேக் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்தனர். பாதுகாப்பு படையினர் வழக்கமான தேடுதல் பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த துப்பாக்கிச் சண்டை ஏற்பட்டதாகவும் தீவிரவாதிகள் மறைந்திருப்பதை அறிந்த பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் நீடித்ததாகவும் முடிவில் 2 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் பாதுகாப்பு படையினர் தெரிவித்தனர். அந்த இடத்திலிருந்து ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்து பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பாகிஸ்தானிலிருந்து இயங்கும் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத இயக்கத்தைச் சேர்ந்த சையத் ஹிலால் அன்ராவியை கைது செய்து தேசிய புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். ஜம்முவைச் சேர்ந்த இவரை 5 நாள் காவல்துறை காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஜம்முவில் கைது செய்யப்பட்ட இவர் தெற்கு காஷ்மீரில் உள்ள CRPF முகாம் மீது 2017ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தாக்குதலில் முக்கிய பங்கு வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதலில் 5 பேர் கொல்லப்பட்டனர். இந்த வழக்கில் இதுவரை 4 பேர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ஐக்கிய அரபு எமிரேட்டில் கைது செய்யப்பட்டு இந்தியா கொண்டுவரப்பட்ட நிசார் அகமதை தொடர்ந்து இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உலக வங்கியின் புதிய தலைவராக அமெரிக்காவின் மூத்த கருவூல அதிகாரி டேவிட் மால்பாஸ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் இப்பதவியை 5 ஆண்டுகள் வகிப்பார். 63 வயதான இவரை 13வது தலைவராக உலக வங்கியின் செயற்குழு போட்டியின்றி தேர்வு செய்துள்ளது. இவர் அமெரிக்க குழுமத்தின் உறுப்பினராகவும் நியூயார்க் நகரின் பொருளாதார அமைப்பின் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். முக்கிய பிரமுகர்கள் பயணம் செய்ய ஹெலிகாப்டர் வாங்கிய வழக்கில் ஊழல் நடைபெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டு புதுதில்லி உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் குற்றவாளிகள் 3 ஆஜராக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இவ்வழக்கை அடுத்த மாதம் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. 3500 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட கூடுதல் குற்றப்பத்திரிகை வெளியானது குறித்து எழுத்து மூலமாக பதில் தாக்கல் செய்யுமாறு அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுவரை குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வழக்கு குறித்த குற்றப்பத்திரிகை வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து வருவது உலகச் செய்திகள்.
இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் நடந்த வான்வழி தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானில் உள்ள F-16 ரக விமானங்களை அமெரிக்க அதிகாரிகள் கணக்கெடுத்ததாக கூறப்படுவது குறித்து தங்களுக்கு எதுவும் தெரியாது என அமெரிக்க பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்க பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் பாகிஸ்தானில் உள்ள F-16 ரக விமானங்களை தாங்கள் கணக்கெடுக்கவில்லை, அது பற்றி தங்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் கூறினார். பிரெக்சிட் விவகாரத்தில் நீடித்து வரும் இழுபறியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முக்கிய எதிர்க்கட்சிகளுடன் நிபந்தனையின்றி சமரசம் செய்து கொள்வதற்கு பிரிட்டன் அரசு தயாராக உள்ளதாக அந்நாட்டு நிதியமைச்சர் பிலிப் ஹமாண்ட் அறிவித்துள்ளார். ரோமானிய தலைநகர் புச்சாரஸ்டில் நடைபெற்ற ஐரோப்பிய நாடுகளின் நிதி அமைச்சர்கள் மாநாட்டில் பங்கு கொண்டு பேசிய போது அவர் இதனை தெரிவித்தார். விரைவில் ஒப்பந்தம் எட்டப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். 3 நாட்கள் நடைபெறத்துக்கு பின்னரும் ஒப்பந்தத்தில் செய்ய பிரதமர் தெரசா மே மறுப்பு தெரிவித்து வருவது அதிருப்தி அளித்து வருவதாக தொழிலாளர் கட்சி தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய யூனியனிலிருந்து பிரிட்டன் வெளியேறியதற்கு பின்னர் இரு தரப்பினருக்கும் இடையே சிறப்பு வர்த்தக உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒப்பந்தத்தை அந்த நாட்டு நாடாளுமன்றம் கடந்த மாதம் 3வது முறையாக நிராகரித்தது. இதன் காரணமாக இந்த விவகாரத்தில் இழுபறி நீடித்து வருகிறது. 87 இடங்களை கொண்ட மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற தேர்தலில் 78% மக்கள் தங்களின் வாக்குப்பதிவை செலுத்தினர். 19வது நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இதுவாகும். பல கட்சிகளை உள்ளடக்கிய குடியரசு நாடாக மாலத்தீவு கடந்த 2008ஆம் ஆண்டு உருவான பின்னர் நடைபெறும் இந்த தேர்தல் 3வது நாடாளுமன்ற தேர்தலாகும். முன்னதாக காலையில் வாக்குப்பதிவு குறைவாக இருந்ததால் வாக்குப்பதிவு நேரம் 2 மணி நேரம் நீட்டிக்கப்பட்டிருந்தது. முன்னாள் அதிபர் முகமது நசீத், எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் அதிபருமான அப்துல்லா யாமின் உட்பட 386 வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டனர். முகமது நஷீத் தலைமையிலான மாலத்தீவு குடியரசுக் கட்சிக்கும் அப்துல்லா யாமின் தலைமையிலான எதிர்க்கட்சி கூட்டணிக்கும் இடையே முக்கிய போட்டி நடைபெறுகிறது. முதற்கட்ட தகவலின்படி மாலத்தீவு ஜனநாயக கட்சி 60 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என தெரிகிறது. ஆப்கானிஸ்தானில் ராணுவ சோதனை சாவடிகள் மீது தாலிபான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 7 காவலர்கள் உயிரிழந்தனர். வடக்கு சாரிக் புல் மாகாணத்தில் ராணுவ சோதனை சாவடிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து ராணுவத்தினரும் பதில் தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் இதில் 7 காவலர்கள் உயிரிழந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள்.
மலேசியாவில் நடைபெறும் மகளிர் ஹாக்கி போட்டிகளில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது ஆட்டத்தில் இந்திய மகளிர் அணி மலேசிய அணியை 5-0 என்ற கோல் கணக்கில் சுருட்டியது. கோலாலம்பூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்தியாவின் நவ்ஜோத், வந்தனா, நவ்னீத், லால் ரேமி சியாமி, நிக்கி ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்தனர். மலேசிய அணி வீராங்கனைகளால் கோல் எதுவும் போட முடியவில்லை. இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி 2-0 என்ற கணக்கில் தொடரில் முன்னிலை பெற்றுள்ளது. இரு அணிகளுக்கும் இடையேயான மூன்றாவது போட்டி நாளை நடைபெறவுள்ளது. IPL cricket போட்டித் தொடரில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் Chennai Super Kings, Mumbai Indians அணிகள் வெற்றி பெற்றன. முதல் ஆட்டத்தில் பஞ்சாப் அணியை 22 ரன் வித்தியாசத்தில் சென்னை அணி வென்றது. முதலில் விளையாடிய சென்னை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 3 விக்கெட்டுகளை இழந்து 160 ரன்கள் எடுத்தது. 161 ரன் என்ற வெற்றி இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி சென்னை அணியின் பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் 5 விக்கெட் இழப்பிற்கு 138 ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. நேற்று நடைபெற்ற மற்றொரு ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி ஹைதராபாத் அணியை 40 ரன் வித்தியாசத்தில் வென்றது. முதலில் விளையாடிய மும்பை அணி 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 136 ரன் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய ஹைதராபாத் அணியின் விக்கெட்டுகள் அடுத்தடுத்து சரிந்ததால் அந்த அணி 96 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. மும்பை அணியின் பந்து வீச்சாளர் அசாரி ஜோசப் சிறப்பாக பந்து வீசி 12 ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து 6 விக்கெட்டுகளை சாய்த்தார். IPL cricket போட்டிகளில் இன்று 2 ஆட்டங்கள் நடைபெற உள்ளன. மாலை 4 மணிக்கு பெங்களூருவில் நடைபெறும் முதல் போட்டியில் பெங்களூரு தில்லி அணிகள் மோதுகின்றன. ஜெய்ப்பூரில் இரவு 8 மணிக்கு நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் ராஜஸ்தான் கொல்கத்தா அணிகள் மோதுகின்றன. இனி பத்திரிகை செய்திகள். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பெரம்பலூர், மதுரையில் பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான ராஜ்நாத் சிங் இன்று பிரச்சாரம். தினத்தந்தி. போயிங் நிறுவனம் தனது 737 ரக விமானங்களின் உற்பத்தியை குறைக்க முடிவு. தலைமை நிர்வாகி டென்னிஸ் முயிலன்பர்க் தகவல். தினமணி.
தேர்தல் ஆணையம் கெடுபிடியால் சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் தங்கம் விற்பனை கடும் சரிவு. தினமலர். பொதுப்பணித்துறையில் பொறியாளர்கள் மீதான முறைகேடு புகாரை கண்காணிப்பு அதிகாரிகளிடம் ஒப்படைக்க மறுப்பு. விசாரணை இல்லாமல் தப்பிப்பதாக தகவல். தினகரன். தமிழ்நாட்டில் வரும் 18ஆம் தேதி நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவை முன்னிட்டு தேர்தல் தொடர்பான பணியில் 3 லட்சம் பேர் ஈடுபட உள்ளனர். தேர்தல் ஆணையம் தகவல். தீக்கதிர். அதிக தகவல்களை கேட்கும் புதிய வருமான வரி படிவம் வருமான வரித்துறை வெளியிட்டது. ஹிந்து தமிழ் திசை. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற முதற்கட்ட தேர்தல், அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரம். நாளை மறுநாளுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. காங்கிரஸ் கட்சி வாரிசு அரசியலை முன்னிலைப்படுத்துகிறது. பிரதமர் நரேந்திர மோடி. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஏழைகளுக்கு ஆண்டுக்கு 72,000 ரூபாய் வழங்கும் திட்டம் நிச்சயம் நிறைவேற்றப்படும். ராகுல் காந்தி. தில்லி பிளாஸ்டிக் தொழிற்சாலையில் இன்று அதிகாலை பயங்கர தீ விபத்து. தீயை அணைக்கும் பணிகள் தீவிரம். IPL cricket, ஹைதராபாத்தை வென்றது மும்பை அணி. பஞ்சாப் அணியை வீழ்த்தியது சென்னை அணி. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நண்பகல் 12 மணிக்கு. வணக்கம்.